முருகனின் பக்தராகிய நமக்கு மட்டும்தான் தெரியும், அவருடைய பாடலை பாடும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அவரை பற்றிய கதைகளை படிக்கும் பொழுதும் நமக்குள் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி மற்றும் ஒருவித அற்புதமான உணர்வை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த ஒரு கதையும். இந்த கதை நடந்தது பார்த்தீங்கன்னா 1969ஆம் ஆண்டு திருமுருகன் இயக்கத்தில் நாகேஷ், AVM Rajan, Janaki, Sridevi குழந்தை நட்சத்திரமாக இருந்தாங்க. ஆகியோர் நடிப்பில் வெளியான படம் துணைவன். இப்படத்தின் ஒரு காட்சி உருவாக்கப்பட்ட விதத்தை கேட்டால் ஷாக் ஆகிருவீங்க. பொதுவாக படப்பிடிப்பில் ஒரு சில காட்சிகளை எடுக்கும் போது மழை பெய்யும், பறவைகள் அழகாக பறக்கும். இது போல இயற்கை தானாக முன்வந்து உதவி செய்யும். செயற்கை மழையை வரவழைப்பது கூட தேவை ஏற்படாது. நாயகன் படத்தில் கூட சரண்யாவுடன் கமல் பேசும் காட்சியில் புறாக்கள் அழகாக பின்புறம் இருக்கும். அது இயற்கையே உதவி செய்தது என்று படக்குழுவினர் சொல்லி நெகிழ்ச்சியடைந்தது உண்டு. இப்படி இயற்கை உதவி செய்த உதாரணங்கள் ஏராளம். ஆனால் கடவுளே உதவி செய்த ஒரு விசித்திரமான உண்மையைத்தான் இப்போது நாம் பார்க்க உள்ளோம். இந்த கதையை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த கதை எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள் போகலாம். மருதமலை முருகன் கோவில் பற்றி தெரியாத தமிழர்களே இருக்க முடியாது. அந்த கோவிலில் துணைவன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு காட்சியில் ஒரு குழந்தை படுக்க வைக்கப்பட்டிருக்கும். அந்த குழந்தையின் அருகே பாம்பு இருக்கும். அந்த பாம்பு குழந்தையுடன் செல்லாமல் 3 மைல்கள் வந்து தடுக்கும். இதுதான் அந்த படத்தில் எடுக்கப்படும் காட்சி. அந்த 3 மைல்களை படக்குழுவினர் நன்றாக பயிற்சி அளித்துக் கொண்டு சென்றனர். பயிற்சியில் நன்றாக நடித்த மயில்கள் ஏனோ படப்பிடிப்பின் போது அசையவே மறுத்தன. இயக்குனர் வெகு நேரம் போராடி நேரம் போனதை பார்த்ததும் மருதமலை கோவிலில் பெர்மிட் டைம் முடிவடைந்துள்ளதை நினைத்து மிகுந்த வேதனையுடன் கோவிலின் கோபுரத்தை பார்த்து கைகூப்பி கண் கலங்கி நின்று மனதார பிரார்த்தனை செய்தார். உடனே கோபுரத்தின் மீதிருந்த அக்கோவிலில் ஒரு மயில் தானாக பறந்து வந்து அந்த பாம்பை குழந்தை அருகே வரவிடாமல் தடுத்து சண்டையிட்டது. அதை அப்படியே படம் பிடித்தனர். அதே காட்சிதான் நாம் இப்போது பார்க்கும் துணைவன் படத்திலும் உள்ளது. இந்த காட்சியை மட்டும் பாருங்களே, மயில் உண்மையாகவே பாம்புடன் சண்டை போட்டது போல் தெரியும். இது முருகனின் அருளா அல்லது இயற்கையின் பரிசா? இந்த கதை எப்படி இருந்ததுங்கிறதையும் இந்த கதையை கேட்ட உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.